எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து எடுத்த vlog தான். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து எட்டரை மணிக்கு வந்து ஆஃபீஸ் போய் ஆகணும். அதனால் வந்து இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே வந்து கிளம்பிடுவார். என் பையன் பார்த்திங்கன்னா அப்போ தூங்கிட்டு இருந்தான். அதனால் வந்து சீக்கிரமாகவே நானும் வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். அவரும் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டார். அவரை வழி அனுப்பிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா அவனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு லைட்டாக வந்து ஃபீட் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கட்டில் மேலே விட்டுருந்தேன். அவனும் வந்து ரோட்டை பார்த்து விளையாண்டுருந்தான். ஃபர்ஸ்ட்டு வந்து நாம் சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் தான் வந்து சாப்பாடு ஃபஸ்ட்டாக சாப்பிட்டேன். ஏன்னா வந்து அவனுக்கு வந்து ஃபீட் பண்ணியிருக்கோம், அதனால வந்து பசி கொஞ்சம் நேரம் தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்லையே சாப்பிட்டேன். நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி லஞ்சுக்குமே வந்து சேர்த்தியே வந்து காலையில் செஞ்சுருவேன். அன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸும் ரசம் அவரைக்காய் பொரியல் வந்து செஞ்சுருந்தேன். ஏன்னா வந்து ரெண்டு பேர் அப்படிங்கிறனால வந்து பொரியல் ரசம் இல்லை அப்படின்னா குழம்பு ரசம் அந்த மாதிரி வச்சுருவேன். ரசம் மட்டும் வந்து மெயினாக டெய்லியும் வச்சுருவேன். இப்போ வந்து வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால நாளையிலேருந்து தயிர் வந்து உரை ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன் நான் இன்றைக்கி நைட்டே வந்து தயிர் வந்து உரை ஊற்றி வச்சுட்டேன். நானும் வந்து கீழே வந்து ஹாட் பாக்ஸு ரசம் எல்லாமே எடுத்து வைக்காமல் மேலேயே வந்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டு கீழே உட்காந்துட்டேன். பார்த்திங்கன்னா அவன் அதை இழுத்து போட்டு விளையாண்டுருப்பான், நம்மளால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் மட்டும் கொ ஒயிட் ரைஸும் அவரைக்காய் பொரியலும் வச்சு விட்டு வந்துட்டேன். அவங்கூட தான் வந்து விளையாண்டுருந்தேன். ஒரு ஒரு மணி நேரம் வந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டி வெளியவே வச்சு விளையாண்டுருந்தேன். அதை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா வந்து அவன் கூட வந்து விளையாண்டுட்டே வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறனால வந்து விலாக் எடுக்க முடியலை. அவனை வந்து தூங்க வச்சுட்டு தான் அடுத்த விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அவன் தூங்கினதுக்கப்புறம் வந்து வீட்டை எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா பாதியிலேயே வந்து சினுங்க ஆரம்பிச்சிட்டான். தொட்டியில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தேன். ஆட்டிட்டு நாமளும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே வந்து தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுது. அதனால் வந்து காலையில் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாமே வந்து டக்குன்னு முடிச்சிட்டேன். நம்ம வந்து கட்டிலில் தூங்கிட்டு இருந்தோம். அவனையும் வந்து கட்டிலில் போட்டு நாமளும் கூட படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொ தொட்டிலேருந்து கட்டிலுக்கு வந்து மாற்றி தூங்க வச்சேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ணை மூடும்போது கரெக்டாக எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு கட்டிலில் நின்று ரோட்டை பார்த்து அக்கா அக்கான்னு கத்திக்கிட்டு இருந்தான். நமக்கு வந்து தூக்க கண்ணை சொக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கண்ணை மூடிக்கிட்டு இருந்தேன். வந்து டீ போட்டு குடிக்கலாம், அவனுக்கு வந்து பால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு அவனுக்கு வந்து பாலை வந்து ஆறுறதுக்காக தண்ணியில் வச்சுருந்தேன். அந்த கேப்பில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் இருந்துச்சு, அதையும் வந்து டீயில் தொட்டு சாப்பிட்ருந்தேன்.
முகிலா.
பால் ஆறுனதுக்கப்புறம் புட்டியில் வந்து பால் ஊற்றி மூடி வச்சு அவன்கிட்ட கொடுத்தேன். அப்பயும் வந்து குடிக்கலை. ஏன்னா வந்து இப்போ வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால வந்து மதிய டைம் வந்து ஏதாவது வந்து சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோக்கா சாப்பிட மாட்டேங்கிறான். இப்போல்லாம் ஒரே வெளியில தான் விளையாண்டுருக்கான், வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டேங்கிறான். அதான் வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துட்டு இருந்தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு வந்துட்டார். ஏன்னா வந்து பக்கத்தில் தான் வந்து கம்பெனி இருக்குது அப்படிங்கிறனால வந்து மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துடுறாரு. எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்கா எடுத்து வச்சு மூணு பேருமே உட்காந்து தான் சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா அவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் அந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அப்புறம் வழக்கம் போல் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு விளையாண்டுருப்பான். பாருங்கள் நாங்கள் எப்படி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சாப்பிடும்போதே வந்து ஒரு வாய் வச்சோம் அப்படின்னா வாங்குவான், அதுக்கப்புறம் மட்டும் வாங்க மாட்டான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கிளம்பிட்டாரு. சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு கிளம்பிட்டாரு. என் பையன் வந்து அழுதுகிட்டே இருந்தான், விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயே வந்து ஃபீட் பண்ண தூங்கிட்டான். நானும் வந்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஒரு நாலரை மணிக்கு மேலே தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சதும் பால் வந்து வெளியே தான் வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் வைக்கிறதில்ல. பாலையும் வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அவனுக்கும் வந்து பால் கொடுத்துட்டு எனக்கும் வந்து காஃபி போட்டுக்கிட்டேன். பால் அவன் குடிக்கவே இல்லை. ஏன்னா வந்து மதியம் வந்து சாப்பிடாதனால நல்லா பசி அழுதுகிட்டே இருந்தான். அதனால் வந்து வெளியே நடக்கிற சைடில் வந்து சேரை பிடிச்சி வந்து நடந்துட்டு இருந்தான். அப்போவே வந்து ரெண்டு பழத்தை வந்து எப்படியோ ஊட்டிட்டேன் விளையாட்டு காட்டிகிட்டே. இப்போ வந்து புதுசாக வந்து சேரை பிடிச்சி நட நடந்துக்கிட்டு இருக்கான். இப்போ தான் டூ டேஸாக வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். பக்கத்து வீட்டு பாட்டியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து எப்படியோ வந்து சாப்பாடும் கொஞ்சம் ஊட்டிட்டேன். கீழே வந்து பால் வாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வந்து இட்லியும் கத்திரிக்காய் கடையிலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவையும் கத்திரிக்காயும் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு சன்செட்டையும் பார்த்துட்டு ஆறரை மணிக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு நானும் அவனும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமிக்கு வந்து தீபம் போட்டோம். சாமிக்கு கபோர்ட் வச்சுருக்கிற பார்த்திங்கன்னா இன்னொரு ரூமில் வச்சுருக்கோம். அந்த ரூமில் வந்து அவனை வந்து விடுறதில்ல. ஏன்னா வந்து கீழே வந்து சாமி கபோர்டு கீழே இருக்க ரேக்கை வந்து எல்லாம் திறந்து எடுத்துகிட்டு இருக்கிறான். விளக்கு இதெல்லாம் வந்து கீழே வச்சிட்ருக்கேன், அதெல்லாம் எடுத்து விளையாண்டுருக்கிறான். நமக்கு ரெண்டு வேலையாகுது அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்டாக இந்த சைடு வர்றதில்ல. சாயங்காலம் ஆறு மணிக்கு மட்டும் இந்த வீட்டு இந்த ரூம்குள்ளே வந்து தீபம் பற்றிடுவேன். அன்றைக்கி வந்து தீபம் பற்றிட்டேன் பார்த்திங்கன்னா கீழே வந்து விளையாண்டுருப்பான்.
கதவை இழுத்து திறந்து விளையாண்டுருப்பான். சாமியெல்லாம் கும்பிட்டு கீழே வந்து பால் வாங்குறதுக்காக வந்துட்டோம். ஆறரை மணிக்கே வந்துட்டோம். எப்பயுமே பால்காரு காலையிலே கேட்பேன், எப்போ வந்து ஈவினிங் வந்து எத்தனை மணிக்கு வருவீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஆறரை மணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் வந்து ஆறரை மணிக்கு வர மாட்டார். ஒரு one hour half an hour டிலேவாக தான் வருவார். என் பையன் பார்த்திங்கன்னா ஆறரை மணிக்கு கீழே போயிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்ச நேரம் வந்து வெளியே வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறரை மணிக்கு கீழே போனவங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து எட்டரை மணிக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளேயே வந்தோம். வந்ததும் வந்து இண்டக்ஷனில் வந்து இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். ஒரு வடைச்சட்டி இருந்துச்சு, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் வந்து என் மாவு ஊற்றி வச்சுருந்தேன். அவனுக்கு வந்து பக்கத்து வீட்டில் வந்து தோசை சுட்டிருந்தாங்க. அதனால் வந்து அது தோசை வந்து ஊட்டிக்கிட்டு இருந்தேன். சாப்பிடவே இல்லை. பாதி தோசை நான் தான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்ததும் நான் சட்னி அரைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நீ போய் ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்க அப்படின்னா ஆந்திரா ஸ்டை சைடில் வந்து இந்த மாதிரி தான் வந்து தேங்காய் சட்னி அரைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இருந்தார். நான் வந்து பால் வந்து காலையில் வாங்கின பால் மீதம் இருந்துச்சு. அந்த பாலில் வந்து தயிர் உரை ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்து நைட் டைம் வந்து பா உரையூத்துறதுக்கு தயிரெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி நான் பால் கொடுக்குறேன், நீங்கள் வந்து தயிராக நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் கொடுத்துருந்தேன். அவங்க வந்து தயிர் ஊற்றி அடுத்த நாள் வந்து கொடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இட்லி எடுத்து வச்சுருந்தேன். அவர் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தார். என் பையனும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தான். அவனுக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தார். அவர் செஞ்ச சட்னி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு.
ஐயோ பத்தானவே, ஐயோ பத்தானவே.
கடைசியில் வந்து சாப்பிட்டு நாங்களும் தூங்க போயிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது.
இல்ல அவ்வளோலாம் இல்ல.
இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.